நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நம்முடைய வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகும் பொழுது அதை பண அழுத்தம் என்று சொல்கிறோம். இந்த ஃபினான்ஷியல் ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த பண அழுத்தத்தை எப்படி கையாளுவது என்பதை தான் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். பணத்தை குறித்து மதங்கள் அநேக தவறான காரியங்களை நமக்கு போதித்து வைத்திருக்கிறது. பணம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லை, பணத்து மேலே ரொம்ப கவனம் செலுத்தக்கூடாது, பணக்காரங்களாகவே இருக்கக்கூடாது, இப்படி நிறைய காரியங்களை சொல்லியிருக்குது. பணம் நமக்கு அவசியம் இல்லை, இங்கே ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருந்தால் பரலோகத்துக்கு போக முடியாது, இப்படி நிறைய காரியங்களை சொல்லியிருக்கு. ஆனால் வேதாகமம் யாருக்கிட்ட பணம் இருக்கக்கூடாது, யாருக்கு இந்த பணம் தகுதியானது அல்ல என்று தெளிவாக சொல்கிறது. நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 10வது வசனத்துல மூடனுக்கு செல்வம் தகாது என்று வேதம் சொல்கிறது. முட்டாள்கள்கிட்ட பணங்கள் இருக்கக்கூடாது. முட்டாள்கள்னா யாரு? ஒரு முறை பணம் வந்துருச்சுன்னா அந்த பணம் என்னைக்கும் நிரந்தரமா தங்க கையிலேயே இருந்துரும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனாலதான் பாருங்க, நாம கூட பல சமயங்கள்ல முட்டாள்தனமா நடந்திருக்கிறோம். நம்ம கையில வந்த பணத்தெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா முதல் முதலாக நம்மக்கிட்ட ஒரு பணம் வந்திருக்கும் இல்லையா கைக்கு, அதிலிருந்து நம்முடைய முதல் சம்பளத்திலிருந்து முதல் வருமானத்திலிருந்து இது வரைக்கும் நம்ம கைக்கு வந்த பணத்தெல்லாம் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய லட்சாதிபதியாகவோ பெரிய கோடீஸ்வரர்களாகவோ இருப்பீங்க. ஆனால் வந்த பணத்தை செலவு பண்ணோம், வந்ததை விட அதிகமாக செலவு பண்ணோம், அங்கே தான் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. பணத்தை நிர்வாகம் பண்ண தெரியாத போதுதான் நாம் முட்டாள்களாக மாறிவிடுகிறோம். பணம் சம்பாதிக்கிறது நிறைய நேரத்தில் பிரச்சனைகளாக இருப்பதில்லை, ஆனால் பணத்தை நிர்வாகம் பண்ணுவதில் தான் அநேக பிரச்சனைகள், பண அழுத்தங்கள் ஏற்படுகிறது. அதனால தான் நீதிமொழிகள் 27 அப்படி சொல்லுது, செல்வம் என்றைக்கும் நிலையாது அப்படின்னு உடனே என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நிலையானதில்லை, நிலையானதை தேடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வசனம் அப்படி சொல்லலை. செல்வத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா செல்வம் என்றைக்கும் நிலையாது, கிரீடம் தலைமுறை தலைமுறை தோறும் நிலை நிற்குமோ. நீ ராஜா வீட்டு பிள்ளையா இருந்தா கூட நீ சில காரியங்களை செய்யலைன்னு சொன்னா அதை காப்பாற்றுவதற்கான அதன் மேல நீ கவனமா இல்லைன்னு சொன்னா நிச்சயமா அது நிலைக்காது. உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. இந்த மந்தைகளின் மேல் கவனமா இருக்கிறது, ஆடுகளின் நிலைமையை அறிந்து கொள்கிறது என்பது அந்த காலங்கள்ல அவர்களுடைய செல்வம், அவர்களுடைய சொத்து இந்த ஆடுகள் தான். இந்த ஆடுகள் எவ்வளவு இருக்குது, எது வியாதிப்பட்டிருக்குது, எது நல்லா இருக்குது, எது நிறையா வருமானத்தை தருது, எது மலடாயிடுச்சு, எது விற்பனைக்கு போக வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துருச்சு, இப்படி அவங்க அந்த மந்தையினுடைய நிலைமையை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டார்களானால் ஆட்டுக்குட்டிகள் உனக்கு வஸ்திரத்தையும் கடாக்கள் வயல் வாங்கத்தக்கத கிரயத்தையும் கொடுக்கும். அது அடுத்த முதலீடுகளுக்கு கூட உங்களுக்கு கொடுக்கும், கவனமா இருந்துட்டீங்கன்னா. ஆனா மூடனை உரலில் போட்டு உலக்கையினால் நெய்யோடு நொய்யாக குத்தினாலும் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு நீங்காது. இதெல்லாம் வாசிக்கணும்னா நீதிமொழிகள் 27வது அதிகாரம் கடைசி பகுதிகளில் வாஸ்து பாருங்க. எப்படி முட்டாள்தனம் நம்மளை விட்டு நீங்கவே நீங்காது. மறுபடியும் மறுபடியும் அதே பண கஷ்டத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். ஏன்னா நம்மகிட்ட வருகிறதை நாம் சரியாக நிர்வகிக்க நமக்கு தெரிகிறதில்லை. அப்போ முதலாவது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது, உங்களுடைய வருமானம் எங்கிருந்து வருகிறது, எவ்வளவு வருமானம் வருது. இது ஒருவேளை ஒரு கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க அல்லது மாதாந்திர சம்பளத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கண்டுபிடிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் இவ்வளோதான் இந்த இடத்துலேருந்து வருதுன்னு சொல்லி. ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க அல்லது பல தொழில்கள் பண்ணுகிறவர்கள் அவங்களுக்கு தெரியணும் எங்கெங்கிருந்து எவ்வளோ எவ்வளோ பணம் வருது. அல்லது உங்களுக்கு சின்ன சின்ன வருமானங்கள், ஒரு வீடு வாடகை விட்டுருக்கீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் எழுதி வைக்கணும். இந்த பணத்தை நிர்வாகம் பண்ணுவதென்றால் பேப்பரும் பேனாவும் கையில் எடுக்கிறது தாங்க. பேப்பரும் பேனாவும் கையில் எடுத்து நீங்கள் அதை எழுதுங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு இமேஜினரியாக தெரியும் எனக்கு இவ்வளோ வருதுன்னு. இல்லை, எண்ணிக்கையில் தெரியணும், பைசா ரூபாயா தெரியணும் உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு. அதே போல தான் உங்களுடைய செலவுகளும் கூட. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு தெரியுமா? ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு தெரியுமா? அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்குதா? நிறைய நேரத்தில் நம்ம எவ்வளவு வெளியே கொண்டு போகிறோம், எவ்வளவு மறுபடியுமா உள்ளே கொண்டு வரோன்னே நமக்கு தெரியறதில்லை. நான் நடத்துகிற இந்த பொருளாதாரத்தை குறித்த செமினார்ஸ், பண செமினார்ஸ் நடத்துகிறோம். அதில் நான் நிறைய பேர்ட்டு இப்படி கேட்டது உண்டு.
இப்போ உங்க மணி பர்ஸ்ல, உங்க வேலெட்ல எவ்வளவு பணம் இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? அவங்களோட மணி பர்ஸு, அவங்க தான் அதை சுமந்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி கேட்டால் அவங்களுக்கு தெரியறதில்ல. ஏன்னா எவ்வளோ வைக்கும்போது எவ்வளோ எடுத்து வச்சோன்னு கவனிக்கிறது இல்லை. அப்போ திரும்பி வீட்டுக்கு போகும்போது அதில் எவ்வளோ இருக்குதுன்னு அவங்க கவனிக்கிறது இல்லை. வழியில் தொலைச்சாங்களா, செலவு பண்ணாங்களா, அது வீணான செலவா அவசியமான செலவா, இது எதுவுமே நாம் யோசிக்கிறது இல்லை. மூன்றாவது, இந்த செலவுகளில் ரெண்டு விதமான செலவுகள் இருக்கிறது. ஒன்று இந்த ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ், அதாவது கண்டிப்பாக செய்ய வேண்டிய செலவுகள். உங்களுடைய வீடு வாடகையாக இருக்கலாம், கரண்ட் பில்லாக இருக்கலாம், உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கான பில்லாக இருக்கலாம். இப்படி கண்டிப்பாக மாதம் மாதம் செய்தே ஆக வேண்டிய செலவுகள் என்று இருக்கிறது. அது எதெல்லாம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் திடீர்னு ஏற்படக்கூடிய செலவுகள், அதை நீங்கள் எழுதி வைக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு செலவு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும். திடீர்னு நம்மை அறியாமல் நாம் திட்டமிடாமல் செய்யப்படுகிற செலவுகள் ஒன்று இருக்கிறது. அதற்கும் நீங்கள் உங்களை ஆயத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் நாம் கடன் வாங்காமல் இருப்போம். அவைகளெல்லாம் எப்படி செய்கிறது என்பதை அடுத்த பதிவிலே நான் பேசப்போகிறேன்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.